மிகவும் அதிகரிக்கும். அதனால
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் போஷன் அபியான பகோடா ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் சத்துணவு பணியாளர்களுடன் உறுதிமொழி ஏற்று பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தொடங்கி காவலன் கேட், கீரை மண்டபம், மேட்டுத்தெரு, மூங்கில் மண்டபம் போன்ற முக்கிய சாலை வழியாக ஊட்டச்சத்து விழிப்புணர்வு பதாகை ஏந்தியவாறு பேரணி நடைபெற்றது. இதில் ஊட்டச்சத்து மிக்க பாரதம், எழுத்தறிவு பெற்ற பாரதம், வலிமையான பாரதம் என்பதை அடிப்படையாக கொண்டு அனைவருக்கும் ஊட்டச்சத்து பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இப்பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேசன், சமூக மற்றும் மகளிர் நலத்துறை அலுவலர்கள், சத்துணவு பணியாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ஆரோக்கியத்தை பெற்றிடுவோம். தினம் ஒரு பழம் சாப்பிடுவோம். சீரான உடல்நலம் பெற்றிடுவோம். சரிவிகித உணவே ஆரோக்கியத்திற்கு அடித்தளம். வளமான வாழ்க்கைக்கு வழிவகுத்து.